Hi friends, welcome to Life's Lesson channel. இன்றைக்கி ஜம்மு காஷ்மீரில் பகல்காம் அப்படின்ற ஒரு இடத்துல டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்குது.
आपने आप बोले ना मुझे।
मैं यहाँ पर थी, क्या बोलते, भेलपूरी खा रही थी, मेरा पति साइड में था, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
हाँ ठीक है, यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
नहीं नहीं नहीं, आप टेंशन मत लो। अब बेटा आप यहाँ पे रहो, हम साथ में। मैडम ये जो वहीद साहब है प्रेसिडेंट, आप टेंशन मत लो, हम बचा देंगे, कोई बात नहीं।
मेरे पति को बचा लो, प्लीज भगवान के लिए बचा लो।
भैया तो करिए फोन दब सिमन your क्या है। ठीक है ठीक है, हम बचा देंगे ना, आप टेंशन मत लो। मैं आ रहा हूँ। मैं कहाँ पे आपका ये हस्बैंड? क्या हुआ इसको, क्या हुआ?
Please, please, please ask for help. We don't need reels.
Okay, don't worry, don't worry. You okay?
Please.
You need a water sir?
Sir, we'll manage. Just ask for help. He's gunshot.
Okay, you first you give the hands water, drop of water.
He has drank water.
Take a drop of water sir please.
Please, please.
அது இன்றைக்கி ஒரு சோகமான நாளாக மாறி இருக்குது. எப்படின்னா, அங்கே டூரிஸ்ட் பிளேஸ், அந்த இடம் வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. அதுவும் இப்போ சம்மர் டைம்ன்றனால அங்கே ஒரு நல்ல கிளைமேட் இருக்கும். அது இல்லாமல் அங்கே நல்ல பசுமையாகவும் இருக்கும். அநேகம் பேர் டூரிஸ்ட் வர்ற இடம். ஸோ அந்த மாதிரி அநேகம் பேர் டூரிஸ்ட் வர்ற இந்த டைமில் கரெக்டாக டார்கெட் பண்ணி டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணியிருக்கானுங்க. அவங்க எத்தனை நாள் பிளான் போட்டானுங்கன்னு தெரில. அவங்க எப்பயுமே கரெக்டாக மக்கள் எங்கே அதிகமாக கூடுவாங்களோ அங்கே தான் அவங்க எய்ம் பண்ணுவாங்க அந்த டெரரிஸ்ட். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். ஸோ இப்போ அந்த இடத்த சூஸ் பண்ணி அட்டாக் பண்ணியிருக்கானுங்க. கிட்டத்தட்ட 26 28 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. இறந்தவங்கெல்லாம் இராணுவ வீரர்களோ இல்லை போலீஸோ அப்படிலாம் கிடையாது. அவங்க அட்டாக் பண்ணது அப்பாவி பொதுமக்கள். ஏதோ ஒரு வகையில் அவனுங்களுக்கு யாராவது ஒரு இடையூறு செஞ்சு அதுக்கு ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிற விதமாக வந்து அட்டாக் பண்ணியிருந்தது கூட ஒரு வகையில் எடுத்துக்கலாம். ஆனால் எதுவுமே அறியாத பாமர அப்பாவி பொதுமக்கள், அங்கே டூரிஸ்ட்டு, சுற்றுலா பயணிகள், சுற்றி பார்க்குறதுக்காக வந்த பல குடும்பங்கள், இதில் வந்துட்டு நிறைய பேர் அவங்க கணவரை இழந்திருக்காங்க, நிறைய பேர் அவங்க மனைவி இழந்திருக்காங்க, பிள்ளைகளை இழந்திருக்காங்க. ரொம்ப ஒரு மோசமான அட்டாக். எப்படி ஒரு 2019 புல்வாமா அட்டாக்ல சிஆர்பிஎஃப் வீரர் கொல்லப்பட்டாங்களோ அது ஒரு கருப்பு தினமாக பார்க்கப்படுதோ, அதே மாதிரி இன்னைக்கு ஒரு கருப்பு தினமாக தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான தாக்குதலாக இருக்குது. அதுவும் இந்த டெரரிஸ்ட் எப்படி அட்டாக் பண்ணியிருக்கானுங்கன்னா, போய் கேட்டிருக்கானுங்க, அவங்க பேரை கேட்டிருக்கானுங்க. அந்த பேர் சப்போஸ் அவனுங்க முஸ்லீமாக இருந்தால் விட்டுருக்கானுங்க, முஸ்லீம் அல்லாத இந்துக்களாக இருந்தால் அவனுங்களை அட்டாக் பண்ணி கொடூரமாக சுட்டு கொண்டிருக்கானுங்க. இது எந்த விதத்தில் எடுத்துக்கிறேன்னு எனக்கு ஒன்றுமே தெரில. ஒரு மதத்துக்காக, ஒரு மதத்தில் இவனுங்க செய்கிற இந்த கொலை வந்துட்டு அவங்க மதத்தில் இருக்க அவங்க வழிபடுற அந்த கடவுளுக்கு நன்றியா, இல்லை ஒரு கடவுளுக்கு செய்கிற ஒரு பிராயச்சித்தமாக, இதுதான் அவனுங்களோட தொழுது கொள்கிற முறையா, எனக்கு ஒன்றுமே புரியலை. இப்படிலாம் ஒரு நபர்கள் இருப்பானுங்களான்னு தெரில. டெரரிஸ்ட் பயங்கரவாதிகள்னு சொல்கிறானுங்க. உண்மையிலேயே பயங்கரவாதிகள்னா அவனுங்களுக்கு யார் மேலே கோவமோ அவனுங்க கூட நேருக்கு நேர் நின்று சண்டை செய்யணும். அதை விட்டுவிட்டு அப்பாவி பொதுமக்கள் என்ன செஞ்சாங்க சொல்லுங்க? இவனுங்கெல்லாம் பயங்கரவாதிகள்னே சொல்லக்கூடாது. என்னை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய கோழைகள், சரிங்களா? மலம் தின்ற ஒரு பிராணிகளை விட கேவலமானவங்க, மலம் தின்னும் கோழைகள் அப்படின்ற ஒரு பேர் வச்சுக்கணும் இவனுங்கெல்லாம். அதுலயும் அட்டாக் பண்ணிட்டு சில நபர்கள்ட்ட சொல்லியிருக்கானுங்க, போய் உங்க மோடி கிட்ட போய் சொல்லு இதை பத்தி, இது மாதிரி பல பயங்கரங்களை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. டேய், நீ தான் பெரிய டெரரிஸ்ட் ஆச்சே, பெரிய வீரனாச்சே, நீயே டைரக்டா போய் மோடி கிட்ட சொல்ல வேண்டியதானே? என்னத்துக்குடா நீங்கெல்லாம் டெரரிஸ்ட், நீங்கெல்லாம் பயங்கரவாதிகள் சொல்லுங்க? அந்த அட்டாக் பண்ணதுல யாருடைய முகமே பதிவாகலை. ஒரே ஒரு ஆளோட பின்பக்கம் மட்டும் ஒரு ஃபோட்டோவில் வந்திருக்குது, அவ்வளவுதான். மற்றபடி முகத்தெல்லாம் மூடி இருக்கானுங்க. என்னத்துக்கு நீங்கள் பயங்கரவாதிகள்? அவ்வளோ தைரியமுள்ள வீரனா இருந்து அட்லீஸ்ட் முகத்தை நான் கேமரால காமிக்க வேண்டியதானே? இவ்வளோ பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்குடா அட்டாக் பண்றீங்க? அதுவும் பொதுமக்களை போய். நாடு எங்கே போய்கிட்டு இருக்குன்னே தெரில. இந்த நாட்டில் மனித நேயம் அப்படின்னு ஒன்று இருக்கா என்னன்னே தெரில. ஒரு மனுஷனை மனுஷனா பார்க்கணும், நல்லவனா கெட்டவனா அப்படி பார்க்கறத விட்டுட்டு இவன் இந்த மதம், அவன் அந்த மதம், இவன் இந்த ஜாதி, இவன் அந்த ஜாதி இப்படின்ற பார்க்குற அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்குது. ஒரு காலத்தில், பழைய காலத்தில், படிப்பறிவு இல்லாத காலத்தில் 100-200 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த மனுஷனை ஜாதி பார்க்குற, மதங்கள் பார்க்குற விஷயங்கள்லாம் இப்போ திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதை வளர்த்து எடுக்கிறானுங்களோ அப்படின்னு தோணுது. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப தவறான விஷயங்கள். சரி, இதுக்கு பதிலடி நம்ம இந்திய அரசாங்கம் எப்படி கொடுக்க போகுது அப்படின்னு தெரில. இது வரைக்கும் இன்டெலிஜென்ஸ் விசாரித்து பார்த்ததுல இது வந்துட்டு Lashkar e Taiba அப்படின்ற ஒரு குரூப், டெரரிஸ்ட் குரூப்பை சேர்ந்தவங்க அப்படின்ற ஒரு சந்தேகப்படுறாங்க. இதுக்கப்புறம் தான் தெரிய வரும் எதுவாக இருந்தாலும். இப்போ இவங்க அட்டாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்தியாக்குள்ளே என்ன ஆகும்? ஒரு சில இடங்கள்ல ஹிந்துக்கள் அதிகமாக இருக்க இடத்துல முஸ்லீம் கம்மியாக இருப்பாங்க, சிறுபான்மையாக இருப்பாங்க. அவங்க அவங்க மேலே இவங்களோட கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. இந்த மாதிரி மத கலவரங்கள் ஏற்பட கூட வாய்ப்பு இருக்கும். அது இல்லாமல் ஒரு அமைதியற்ற சூழ்நிலை உருவாக கூட வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் யாரும் பண்ணாதீங்க, சரிங்களா? ஒரு ஆள் யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ ஒருத்தவங்க அட்டாக் பண்ணுறாங்கன்னா எல்லா பேருமே கெட்டவங்க அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அந்த இறந்தவங்களோட வலி வேதனை என்னன்றது அவங்களுக்கு தான் தெரியும். அந்த நான் ஒரு வீடியோவே காமிச்சேன், அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரண கொடூரமாக இருக்குது. இப்படிலாம் மனுஷங்க இருப்பானுங்களா? அப்பாவி பொதுமக்களை கொல்ற அளவுக்கு இந்த உலகம் போயிட்டு இருக்குன்னா மிருகத்தோட கேவலமான செயல்கள் நடந்துட்டு இருக்கு இந்த உலகத்துல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த இறந்தவர்களுடைய அந்த ஆன்மா சாந்தி அடையணும். கடவுளை உறவினர்களை, கணவனை இழந்து, மனைவி இழந்து, பிள்ளைகளை இழந்து, உறவினர்களை இழந்து தவிக்கிற அவங்களுக்கும் கடவுளை ஆறுதல் செய்யணும். அந்த கடவுளை வேண்டிப்போம். வேற என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறணும், நாட்டில் அமைதி நிலவணும். இதுக்காகவும் கடவுளை பிரார்த்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.